அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் நிறைவேற்றியது பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நம்மளுடைய இந்திய பார்லிமெண்ட்டில் உள்ள 545 உறுப்பினர்கள் கொண்ட லோக்சபாவில் விவாதித்து அதில் உள்ள குற்றம் குறைகள் நீக்கப்பட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ராஜ்யசபாவுக்கு பெரும்பான்மை வெற்றி பெற்றால் அனுப்புவாங்க. அப்படி அனுப்புறது வந்து ராஜ்யசபாவில் இருக்கிற 245 அங்கங்களில் அவங்க விவாதித்து அதில் பெரும்பான்மை பெற்றதுக்கப்புறம் அதை வந்து ஜனாதிபதி ஒப்புதலுக்கு அளித்து சட்டமாக நிறைவேற்றுவாங்க. இதுதான் முறை. அந்த முறையில் நம்மளுடைய waqf வாரிய சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. சரி, இந்த waqf வாரிய சட்ட திருத்தம் அப்படிங்கும்போது இது நிறைவேற்றப்பட்டாச்சு. நிறைய எதிர்ப்புகள் அங்கங்கே நடக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. நம்மளுடைய மாநிலத்திலையும் எதிர்ப்புகள் எல்லாம் வந்திருக்கும் போது இந்த waqf வாரியம்னா என்ன, ஏன் இதற்கு இவ்வளவு எதிர்ப்பு, எதுக்கு அப்படி இப்போ திருத்தம் கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு தான் இந்த waqf வாரிய சட்ட திருத்தம் தேவையா தேவை இல்லையா, நமக்கு இனி தேவை இருந்தால் அது வந்து நாட்டிற்கு நன்மை செய்யுமா, முஸ்லீம் மக்களுக்கு நன்மை செய்யுமா, இல்லை அவர்களுக்கு பாதகத்தை விளைவிக்குமா, இல்லை மற்ற மக்களுக்கு இதனால நன்மை இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம விரிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வக்கஃப் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது செல்வந்தர்களோ தங்களிடம் இருக்கிற கொஞ்சம் சொத்தானாலும் அது இறைவனின் பேரால் பக்திக்காகவோ அல்லது மதம் சார்ந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்கோ அல்லனா வேற பல விஷயங்களுக்காகவோ இல்லை இறைவனின் மற்றபடி தொண்டுகளுக்காகவோ இல்லை சேரிட்டபிள் அதாவது ஜீவகாருண்ய செயல்பாடுகளுக்காகவோ பாவப்பட்ட ஏழை இஸ்லாம் மக்களுடைய வாழ்வின் நலன்களுக்காகவோ மறுவாழ்விற்காகவோ அவங்களுக்கு உதவுறதுக்காகவோ இப்படி செல்வந்தர்களோ இல்லை தங்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் சொத்தானாலும் மற்றவங்களுக்கு இறைவனின் பெயரால் எழுதி வைக்கப்படுகிற இந்த சொத்தை தான் வக்கப் அப்படின்னு சொல்றாங்க. இதுல சில நிபந்தனைகள் உண்டு. அதாவது ஒரு முறை நீங்க அந்த சொத்தை எழுதி வச்சுட்டீங்கன்னா இறைவன் எப்படி நிரந்தரமானவனோ அதே மாதிரி அந்த சொத்து நிரந்தரமானது, திருப்பி எடுக்க முடியாது என்கிறது தான். மட்டுமில்ல, இந்த சொத்தை கடன்படுத்தவோ அல்லனா வேற ஏதாவது தவறான வழிகளுக்கு பயன்படுத்தவோ அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை எல்லாம் வந்து செய்ய முடியாது. ஏன்னா அதை நிர்வகிக்கிறவங்க அதை வந்து நியாயமா தர்மமா நிர்வகிக்கணுங்கிறதும் இதுல உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு நிபந்தனை. இப்படிப்பட்ட சொத்துக்கள் தானம் கொடுக்கிறது, அதாவது இறைவனின் பெயரால் இப்படி பள்ளிவாசல் கட்டுறதுக்கு, இல்லைன்னா ஸ்கூல் கட்டுறதுக்கு, இல்லை முஸ்லீம் மக்களுடைய நலன்களுக்காக ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு, இல்லைன்னா ஒரு கல்லூரி கட்டுறதுக்கு, இல்லை அவங்களுடைய மறுவாழ்விற்கு ஏதாவது ஒரு அமைப்பை உருவாக்குறதுக்கு, இல்லைன்னா அதுக்கான செலவுகள் தொண்டுகள் செய்யறதுக்கு அப்படின்னு இதனுடைய வருமானத்தையோ சொத்தையோ பயன்படுத்த முடியும். அப்போ இப்படிப்பட்ட இது வந்து டில்லி சுல்தான் காலத்திலிருந்தே ஆரம்பிக்கப்பட்டது. இது வெள்ளைக்காரன் காலத்தில் என்ன நடந்துச்சுன்னா 1913 இதுக்கு ஒழுங்குமுறையான ஒரு சில கொள்கைகளை அவங்க வகுத்தாங்க. வகுத்ததோட விட்டுட்டாங்க. பிறகு 1923 முசல்மான் வக்கஃப் ஆக்ட்ங்கிற ஒரு சட்டமாவை அதை நிறைவேற்றி வச்சிருந்தாங்க. இதன் அடிப்படையில் தான் இது இயங்கிட்டு இருந்தது. பிறகு 1947 சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் 1954 இந்திய அரசு பழசையெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு தி சென்ட்ரல் waqf ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை நிறைவேற்றியது. அதில் சில மெத்தேடுகளும் கொண்டு வந்தது.
இந்த மெத்தேடு கொண்டு வந்த இதன் அடிப்படையில் எப்படின்னா, அதானது மாநிலங்கள் தோறும் waqf board என்கிற ஒரு அமைப்பை உருவாக்குவது, அதையெல்லாம் ஒருங்கிணைத்து சென்ட்ரல் waqf கவுன்சில் அப்படிங்கிற ஒன்று அதை மொத்தமாக நிர்வகிக்கிறதுக்காக ஒரு சென்ட்ரல் கவுன்சில் போர்டையும் உருவாக்குறது. இதன் அடிப்படையில் இதை வந்து செயல்படணும், இதோடைய சொத்துக்களை எல்லாம் ஆவணப்படுத்தணும், இந்த சொத்துக்கள் இதனுடைய வருமானத்தை எல்லாம் முறையாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இதை ஒரு சட்டத்தை நிறைவேற்றி செயல்படுத்தினாங்க. இது கிட்டத்தட்ட 1995 வரைக்கும் அப்படியே செயல்பட்டு கொண்டு இருக்கும்போதுதான் இந்த செயல்பாட்டில் ஆக்ட் 1995 நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் இதில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு புதிய சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த புதிய சட்டம் அடிப்படையில் இது கிட்டத்தட்ட 2013ஆம் ஆண்டு வரை செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லாமல் இருந்துன்னு வச்சுக்கோங்க. அப்படியே நடந்துட்டு இருக்கும்போது 2013 நம்மளுடைய மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இதில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. இந்த திருத்தம் தான் மிகப்பெரிய பிரச்சனையை பிறகு உருவாக்குனதாகவும் இன்னைக்கு இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்ததும் அந்த 13 கொண்டு வந்த ஒரு சட்ட திருத்தம் தான் அப்படின்னு சொல்றாங்க. 1995 கொண்டு வந்ததின்படி இந்தியா முழுக்க 32 waqf போர்டுகள் இந்தியாவில் உண்டு. மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களையும் waqf போர்டுகள் உண்டு என்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் மட்டும் இல்லை, சில மாநிலங்களில் சுன்னி மற்றும் ஷிரியாங்களுக்கு தனித்தனியான பிரிவினர்களுக்கிடையே தனித்தனியாக waqf board கூட உண்டுன்னு சொல்றாங்க. இதுல இவங்களுடைய சொத்து கணக்குப்படும் போது அவங்க சாதாரணமாக என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுடைய இராணுவத்துக்குத்தான் மிக அதிகமான சொத்து இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது யார்கிட்டன்னு கேட்டால் இந்தியாவுடைய ரயில்வேல. மூணாவது அதிக சொத்து யார்கிட்ட இருக்குன்னா இந்த waqf போர்டுகிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு தெரியுமா? சுமார் 39 லட்சம் ஏக்கர் பூமி இருக்கிறது. இதுல சுமார் 21 லட்சம் ஏக்கர் பூமியை 2013 கொண்டு வந்த சட்ட திருத்தத்துக்கு பிறகுதான் இவங்க இந்த waqf போர்டில் சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சட்ட திருத்தத்தினால இப்படி சேர்த்துக்கிட்டதுனால பல பேர் பாதிக்கப்பட்டதாக பல புகார்களும் சொத்து நிலப்பிரச்சனைகளும் பல இடங்கள் வந்து மக்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையில பரம்பரையை பயன்படுத்திட்டு வந்த சொத்துக்களே நாளைக்கு இல்லைங்கிற ஒரு நிலைமையிலேயும் அவதிகளும் எல்லாம் உருவானதா பல புகார்கள் வந்ததாகவும் சொல்றாங்க. இப்போ waqf ஆக்ட் 2025 இப்ப கொண்டு வந்த இந்த சட்ட திருத்தம்படி கூடுதல் திறமையோடையும் எஃபிஷியன்சியாக வக்கஃபோட செயல்பட வைக்கிறது தான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு மத்திய அரசு அதுக்கு ஒரு காரணத்தையும் சொல்லுது. ஆனால் சரி, அப்படி என்ன காரணம் வந்துச்சு? இப்போ கொண்டு வர்ற புதிய சட்டத்தால் மக்களுக்கு ஏதாவது பாதிக்கப்பட்டு விடுமா, அப்படி இப்படின்னு ஏதாவது பிரச்சனை இருக்குமா, மக்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கிறதா இல்லை பாதிப்பு இருக்காங்கிறத பற்றியெல்லாம் நிறைய விவாதிச்சதுக்கு அப்புறம் தான் இது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க சொல்ற முக்கியமான காரணங்கள் என்னன்னு பார்ப்போம். அதாவது waqf நிர்வாகம் வெளிப்படையாக இல்லை, அதனால் வெளிப்படையாக செயல்பட வைப்பது என்பதுதான் இதன் முதல் நோக்கம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது. இரண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, முழுமையான சரியான கணக்கெடுப்புகள் waqf வாரியத்தில் இல்லை, பதிவேடுகளில் உள்ள நிறைய முரண்பாடுகளும் நடைமுறையில் உள்ள சொத்துக்களின் கணக்குகளும் வித்தியாசப்படுகிறது, அதையெல்லாம் முறைப்படுத்த வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது என்ன சொல்றாங்க, waqf board ஆக்கிரமித்தது என்ன 2013 10,381 வழக்குகள் இருந்துச்சுன்னா 2025 வரும்போது 21,618 வழக்குகளுக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், அதுக்காகத்தான் இந்த மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நாலாவது என்ன சொல்கிறாங்க? பெண்களின் பாரம்பரிய உரிமைகளுக்கு போதுமான ஏற்பாடு இல்லாதனால் அதை ஏற்பாடு செய்வது. இந்த வக்கஃப் போர்டில் இருக்கிற சொத்துக்களில் உரிமைகளில் சில எழுதி வைக்கும் போது இருக்கிற சில பிரச்சனைகள்ங்கிற ஒரு பேச்சும் இருக்கிறதா சொல்றாங்க. ஐந்தாவது என்ன சொல்றாங்கன்னா, வக்கஃப் வாரியர்கள் வாயால் சொல்லிவிட்டாலே எந்த ஆவணமும் ஆதரவும் இல்லாமலேயே அந்த சொத்தை வக்கஃப் வாரியத்திற்கு உள்ளதாக மாற்ற இயலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது, அப்ப முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவது என்ன இந்த மத்திய அரசு சொல்லுது? வக்கஃப் வாரிய நிலம் தொடர்பாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற தகராறுகளும் பிரச்சனைகளும் பாதிப்புகளுக்கும் எல்லாம் தீர்வு காண வேண்டிய இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏழாவது, முறையான சொத்துக்களின் கணக்கு, அவற்றின் வருமானத்தின் கணக்கு, அவற்றை செலவிட்ட வழிகள், அவற்றின் முறைகள், அதற்கால் வருகின்ற பயன்கள், யார் யார் பயன் பெற்றார்கள், அவற்றில் இணைந்த சமூகம் கொண்ட பயன்கள் என்னங்கிற கணக்கு எதுவுமே இல்லை. அதையெல்லாம் முறையாக தணிக்கை வருஷா வருஷம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தால் தான் இதுக்கு ஒரு வெளிப்படைத்தன்மை வரும் அப்படிங்கிறன்னு சொல்கிறாங்க. அதாவது தணிக்கை செய்கிற ஒரு மெத்தடை கொண்டு வர்றாங்க. எட்டாவது, அரசியலும் ஆள்பலமும் உள்ள ஒரு சிலரால் மட்டுமே இந்த சொத்து நிர்வகிக்கப்படுகிறதுனால முறையான அங்கங்களுடைய சேர்ந்து இல்லாமல் இது நிர்வகிக்கப்பட்டிருக்கு. அங்கங்கேயா சிலவங்க வந்து சுயநலத்திற்காக இதை பயன்படுத்துகிறாங்க. அதனால இதில் பல திறமையான நிர்வாகம் இல்லாமல் இருக்குது. அதையும் களைய வேண்டி இருக்கிறது. களைஞ்சு நல்ல ஒரு சீரான திறமையான நிர்வாகத்தோட இதை செயல்படுத்த வேண்டியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்பதாவது என்ன சொல்கிறாங்க? முறையான நோக்கத்திற்கு பயன்படாமல் யார் யாரோ எங்கெங்கோ முறையற்ற பல பிரச்சனைகள் நடக்கிறது, சுயநலத்திற்காக பயன்படுத்துகிறாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களோ இல்லைன்னா தவறான வழிகளில் பணம் போகுதோங்கிற சந்தேகம் அளிக்கிற மாதிரி இருக்குது, வெளிப்படைத்தன்மை இல்லை. அதனால் இதை முறையான நோக்கத்திற்கு பயன்படுத்துகிற மாதிரி கொண்டு வரணும். ஏழை எளிய மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் முஸ்லீம் மக்களின் வாழ்வின் மறுமலர்ச்சிக்கும் வாழ்வின் உயரத்திற்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கொண்டு வர போகிறோம்னு மத்திய அரசு சொல்லுது. பத்தாவது என்ன சொல்றது? பரம்பரை பரம்பரையாக ஒரு சில செல்வாக்கான நபர்களிடம் மட்டுமே இந்த சொத்துக்கள் சிக்கி இருக்கிறதுனால மற்ற முஸ்லீம் மக்கள் இந்த சொத்துக்கள் கிடைக்கிறது இல்லைங்கிறது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் மக்கள் குடியிருக்கிற அவங்களுடைய சொத்துக்களே waqf board சில நேரங்களில் எடுத்துக்கிறதுனால அவங்களே நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதுக்காக மத்திய அரசு என்ன செஞ்சது அப்படின்னு இல்லைன்னா என்ன செய்யறதுக்கு முதல்ல திட்டம் போட்டுச்சு, அதுக்கு ஒரு வரைவு கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த வரைவில் என்ன அவங்க செஞ்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டால், வக்கப் சட்டம் 2013 உள்ள செக்ஷன் 3I படி எப்படின்னா, வெர்பல் அக்ரிமெண்ட், அதாவது எந்த ஆவணமும் இல்லாமல்,
அதானது வக்கப் போர்டுக்கு ஒரு சொத்தை தானம் பண்ணுறதுக்கு இல்லைன்னா அந்த சொத்தை அழிக்கிறதுக்காக எந்த ஆவணப்படுத்தலும் தேவையில்லை. வாயினால் ஒரு அக்ரிமெண்ட் போட்டாலே அந்த சொத்தை வக்கப்புக்கு அழிச்சிடலாம். இல்லைன்னா அது waqf board இது எங்கள் சொத்துன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு உரிமையும் கொண்டாட முடியும் அப்படிங்கிற ஒரு இதுதான். இப்போ இதை மாற்றி இதுக்காக சரியான ஆவணப்படுத்தலும் டாக்குமெண்டேஷன் எல்லாம் செய்து கொடுத்தா மட்டும்தான் அது வக்கப் சொத்தாக மாற்ற முடியும் அப்படின்னு இதை புதுசாக சட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க.
சரியான ஆவணமோ ஆவணப்படுத்தல்களோ இல்லாமல் வக்கப் சொத்தாவோ அல்லது தொடர்ந்து வக்கப் சொத்தா அதை கையாளவோ வச்சிருக்கவோ முடியாது.
மற்றவங்க யார்கிட்ட அது சரியாக இருக்குதோ அவங்களுக்கே அந்த சொத்து போயிடும். அதனால் முன்ன மாதிரி வெறும் பேச்சில் இந்த சொத்தை வந்து ஏற்றுக்க எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இனி செக்ஷன் 3(6) கொண்டு வந்த மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிற மாற்றம் என்னன்னா, அதாவது எந்த ஒரு நபருக்கும் தன்னுடைய சொத்தை வந்து வக்கஃபுக்கு எழுதி வைக்க முடியாது. அப்போ எப்படி, அப்போ பிறகு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குறிப்பிட்ட எழுதி வைக்கின்ற நபர் வந்து குறைந்தது 5 வருடமாவது இஸ்லாம் மதத்தை தழுவி அதில் வந்து செயல்பட்டவராக இருக்கணும். அப்படி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அந்த சொத்தை வந்து அவங்களுக்கு எழுதி வைக்க முடியும். அப்போ அப்படின்னா நேற்றுக்கு ஒருவேளை ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இறந்தவருடைய சொத்தை இது வந்து அவர் இருந்தப்போ எங்களுக்கு எழுதி தந்துட்டு போயிட்டாரு அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஒரு 5 வருடம் இஸ்லாமிய மதத்தை தழுவி அதில் வாழ்ந்தவராக இருக்கணும். அப்படிப்பட்டவர் எழுதின சொத்தை தான் நீங்கள் வந்து ஏற்றுக்க முடியும். இல்லைன்னா அவருடைய சொத்துடைய ஆவணங்கள் எல்லாம் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் போகுமே ஒழிய வக்கப் போர்டுக்கு உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க.
அதோட சேர்த்து அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னடான்னா, தானம் பண்ணுகிற அந்த தனிப்பட்ட நபருக்கு கையாள முடிகிற, அதானது அவருக்கு எழுதி வைக்கவோ அவருக்கு விற்கவோ எடுக்கவோ முடிகிற சொத்தை மட்டும்தான் அவருக்கு இப்படி வக்கஃபுக்கு தானம் பண்ண முடியுமே ஒழிய மற்ற சொத்துக்களை, குடும்ப சொத்தையோ இல்லைன்னா தான் பயன்படுத்திட்டு இருக்கிற பாட்டத்துக்குள்ள சொத்தையோ மற்ற சொத்தையோ வந்து தானம் பண்ண முடியாது. அவருக்கு சொந்தமாக அதை கையாள முடியும் சட்டப்படி அப்படிங்கிற சொத்தை மட்டும்தான் வக்கஃப் போர்டுக்கு அவருக்கு எழுதி வைக்க முடியும்.
இனி செக்ஷன் 6 உள்ள இன்னொரு பிரிவு என்ன சொல்றேன்னா, வக்கஃப் பை யூசர், அதானது
நம்மளுடைய காலாகாலமாக வக்கஃப் தேவைகளுக்காக, அதானது காரண்யத்திற்காகவோ அல்லது மக்களுடைய மதபரமாகவோ ஏதாவது ஒரு விஷயத்திற்காக பரம்பரை பரம்பரையாக பயன்படுத்திக்கிட்டு இருந்த அந்த சொத்து வக்கஃப் சொத்தாக மாற்ற முடியும் ஆவணங்கள் இல்லைன்னாலும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தது. அதையும் எடுத்து மாற்றுறதுக்கு இப்போ முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதே செக்ஷன் 6 சொல்லப்படுகிற இன்னொரு விஷயம்தான் வக்கஃப் அலால் ஒலாத். இதை பிரைவேட் வக்கஃப் சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க.
இது முதல்ல 3 விஷயங்கள் சொன்னோம் இல்லையா, பக்தி மார்க்கமாக, மத மார்க்கமாக அல்லது ஜீவகாருண்ய செயல்களுக்காக ஒரு சொத்தை தன்னுடைய சொத்தை எழுதி வைக்கிறாரு. அதில் ஒரு பகுதியுடைய வருமானம் மட்டும் எனக்கு வேணும்னு அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. அப்படி வச்சிருக்கும் போது அவர் இறந்ததுக்கு அப்புறம், அவர் இறந்துட்டாரு, அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆண் பிள்ளைகளுக்கு அந்த ஒரு பகுதியோடைய வருமானம் போகும். அப்படி ஒருவேளை ஆண் பிள்ளை இல்லை, அவருக்கு பெண் பிள்ளைகள் தான் இருக்குது அப்படின்னா இந்த இது வரைக்கும் போகாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதானது ஒருவேளை அவங்க வந்து விதவையாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க வந்து கணவனால் கைவிடப்பட்டவங்களா இருக்கலாம், கணவனால் விவாகரத்து பெற்று திரும்பி வந்தவங்களா இருக்கலாம், இல்லைன்னா அவங்க கல்யாணம் ஆனால் கூட அந்த சொத்துடைய, அதானது அவர் பெற்று வந்த அந்த ஒரு பகுதியுடைய வருமானம் அந்த பெண் பிள்ளை பிள்ளைங்களுக்கு போகணும். ஆம்பளை பிள்ளை இருந்தால் மட்டும்தான் போகணுங்கிறது இல்லை, பொம்பளை பிள்ளைங்களுக்கும் போகணும் அப்படிங்கிறது வந்து புதிய சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. முன்னாடி அது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இனி வந்து என்னடானா வக்கஃப் போர்டோடைய சர்வே பிரச்சனை. அந்த வக்கஃப் போர்டோடைய சர்வே பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு மாநில அரசுகளும் வக்கஃப் போர்டோட சொத்தை சர்வே செய்கிறதுக்கு கமிஷனர்களை நியமிக்க முடியும். அப்படி கமிஷனர்களை நியமிக்கும் போது அவர்களுக்கு உதவியாக உதவி கமிஷனரையும் மாநில அரசுகளை நியமிக்க முடியும்.
இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, மாநில அரசுகள் அப்படிப்பட்ட தங்களுக்கு வேண்டியவர்களை நிறுவி அப்படிப்பட்ட சில விஷயங்கள் வந்து செய்யும்போது சில கையாடல்களும் தகுந்த முறைகேடுகள் எல்லாம் நடக்குது. அதனால் இப்போ அதில் கொண்டு வந்த சட்ட திருத்தம் என்னடான்னா, அந்தந்த சொத்து இருக்கிற மாவட்டத்தோடைய ஆட்சியாளருக்குத்தான் அந்த உரிமை இருக்குது அப்படின்னு இப்போ புது சட்டமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் திடீர்னு ஒரு மாநில அரசோ மற்றவங்களோ நியமிக்கிற ஒரு ஆளுங்களால் இந்த சொத்து வக்கப் சொத்து அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்க முடியாது. மாவட்ட ஆட்சியாளர் தான் அதுக்கு பொறுப்பு. அப்போ அதை என்னென்னா, மாவட்ட ஆட்சியாளர் செய்யும்போது மத்திய மாநில அரசுகள் அது கண்காணிக்கும் என்கிறதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இனி இந்த கலெக்டர்களுக்கு, அதாவது மாவட்ட ஆட்சியாளருக்கு இன்னும் பல உரிமைகளை கொடுத்துருக்காங்க. அதானது என்னடான்னா, ஏதாவது அரசு சொத்தை waqf wariyam இது எங்களுடைய சொத்து அல்லது இது வக்கப் சொத்து அப்படின்னு சொல்லியிருந்தா அதனுடைய ஆவணங்கள் எல்லாம் அரசுடைய சொத்து அப்படின்னு அரசிடம் இருக்கும் பட்சத்தில் மாவட்ட ஆட்சியாளர் அந்த சொத்தை வந்து அரசுடைய சொத்தை ஆக்குறதுக்குள்ள உரிமை மாவட்ட ஆட்சியாளருக்கு உண்டு. முன்ன மாதிரி வக்கஃப் போர்டுக்கு உடனே அப்படியே அதை எடுத்துக்க முடியாது. இன்னொன்று,
ஒரு சொத்து இருக்குது, அது வந்து வக்கப் போர்டுன்னு waqf board சொல்லுது, அரசுடையதுன்னு அரசுடையது சொல்லுது. ஆனால் ஒரு சந்தேகம் இருக்குது, அப்போ வந்து இது வந்து யாருடைய சொத்து அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறதுக்கு மாவட்ட ஆட்சியாளருக்கு உரிமை இருக்குது.
அதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா மாவட்ட ஆட்சியாளருக்கு அதை நன்கு அதோடைய ஆவணங்களையோ மற்ற சூழ்நிலைகளையோ அதோடைய முன்னாடி உள்ள விஷயங்களை எல்லாம் தகவல்களை எல்லாம் ஆராய்ந்ததுக்கப்புறம் ஒரு முடிவெடுக்கிறதுக்குள்ள உரிமையும் மாவட்ட ஆட்சியாளருக்கு இப்போ கொடுத்துருக்குறாங்க. அதாவது சந்தேகத்துக்கிடமான சொத்துக்கு முடிவெடுக்கிறதுக்குள்ள உரிமை மாவட்ட ஆட்சியாளருக்கு இருக்கிறது.
அது மட்டும் இல்லை, வக்கப் போர்டோட கீழே இருக்கிற சொத்தாக இருந்தால் கூட அது சந்தேகத்திற்கிடமான சொத்தாக இருக்கும்போது அதை வந்து ஒரு முடிவுக்கு வரும் வரைக்கும் அந்த சொத்து வக்கப் போர்டோட சொத்தாக கருதப்பட மாட்டாது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதானது அரசு சொத்துக்கள் ஒருபோதும் வக்கப் வாரியத்திற்கு கீழே பெயரக்கூடாது என்கிறதுக்கு பல நடவடிக்கைகளும் பல திருத்தங்களும் அவங்க செஞ்சிருக்கிறது தெளிவாக தெரியுது.
இனி குறிப்பிட்டு சொல்ல போகிறது என்னன்னா, செக்ஷன் 40 இதுதான் பெரும் பிரச்சனையை கிளப்பினதும் இந்த அளவு சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு அடிப்படை காரணமாகவும் அமைஞ்சது இந்த செக்ஷன் 40 என்கிறது தான். அதாவது ஏதாவது ஒரு சொத்து வக்கஃப் கவனத்திற்கு வந்து அது ஏதாவது இது வக்கஃப் சொத்தா இருக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோ நம்புவதற்கு ஒரு காரணம் இருந்தா, ஒரு ரீசன் இருந்தா மட்டும், அதாவது இங்கிலீஷ்ல அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பது ரீசன் டு பிலீவ். ஏதாவது ஒரு ரீசன் இருந்தால் போதும் நம்புவதற்கு. அப்படி இருந்தால் அந்த சொத்தை வந்து வகுப்பு வாரியத்திற்கு தனதாக்கி அதை பற்றி உள்ள ஆவணங்களையோ தகவல்களையோ திரட்டிட்டு அது அந்த சொத்து எங்களுடையது அப்படின்னு அறிவிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உரிமை. இந்த உரிமை தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக முடிவடைஞ்சது. அந்த வகையில் இவங்க 2013 அதானது 1923 இருந்து 2013 வரைக்கும் வகுப்பு வாரியத்துக்கு இருந்தது 18 லட்சம் ஏக்கர் சொத்துன்னா, இப்படிப்பட்ட இந்த சட்டத்தை மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் வகுப்பு வாரியத்திற்கு அளித்ததன் அல்லது திருத்தி கொடுத்ததன் மூலம் நடந்தது. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 21 லட்சம் ஏக்கர் பூமியை இவங்க வந்து வகுப்பு வாரியத்திற்கு உடையதா இந்த 2013 இருந்து 25க்குள்ள மாற்றி இருக்கிறாங்க.
அப்போது டோட்டலாக இப்போ எவ்வளவு சொத்து வகுப்பு வாரியத்திட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா 39 லட்சம் ஏக்கர் வகுப்பு வாரியத்திட்ட இருக்குது. மட்டுமில்லை, இதோடைய வருமானம் என்னங்கிறத பற்றி உள்ள சரியான கணக்குகளோ வழக்குகளோ இல்லை அப்படிங்கிற ஒரு புகார்களும் இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. சரி, வகுப்பு வாரியம் நம்மளுடைய சொத்தை வந்து வகுப்பு வாரியத்துடைய சொத்துன்னு சொல்லியாச்சு, உடனே நம்ம கோர்ட்டுக்கு போகலாமே அப்படின்னு சொன்னால் அதுதான் முடியாது. ஏன்னா வகுப்பு வாரியம் சொன்ன ஒரு சொத்துடைய உரிமையை அதை வந்து விவாதிக்கணும்னா வகுப்பு வாரியத்துடைய ட்ரிபூனல் என்று ஒன்று இருக்குது, 3 பேர் அடங்கிய ஒரு குழு. அதில் மட்டும்தான் போய் முறையிட முடியுமே ஒழிய கோர்ட்டுக்கு போக முடியாது. ஒருவேளை அதில் அங்கமாக இருக்கிறவங்க வேணும்னா ஒரு மனு ஏதாவது
ஹைகோர்ட்டில் கொடுக்கலாம், அல்லது பாதிக்கப்பட்டவங்க வேணும்னாலும் கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் கொடுக்குற அந்த மனு மீது விசாரணை நடத்தணுமா வேணாமாங்கிறத
வேணாமா அப்படிங்கிறது வந்து அவங்க கோர்ட்டு தீர்மானிக்க. அல்லாமல் பாதிக்கப்பட்டவங்க இதை நீதிமன்றத்தில் போக முடியாது. போனால் அது இறுதி முடிவாக இருக்காது. இறுதி முடிவு யாருக்கு இருக்குன்னா இந்த ட்ரிபூனலுக்கு தான் இருக்குது.
இது சம்பந்தமாக நாடு முழுக்க ஜாதி மத இன வேறுபாடு இல்லாமல் நாடு முழுக்க பாதிக்கப்பட்டவர்கள் என்கிற பேரில் ஏற்பட்ட கதறல்கள் தான் இந்த சட்ட திருத்தத்திற்கு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சது. ஆக இந்த விசித்திரமான இந்த உரிமையை தான் இப்போது இந்த செக்ஷன் 40 இருக்கிறத எடுத்து மாற்றுறதுக்கு இந்த புதிய சட்டம் வழிவகுக்குது. அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறாங்க, அதாவது ட்ரிபூனலின் முடிவுதான் இறுதி முடிவுன்னு இல்லாமல் ட்ரிபூனல் எடுத்த முடிவுக்கு எதிராக 90 நாட்களுக்குள்ள நம்ம நீதிமன்றத்தில் முறையிட முடியும் அப்படிங்கிற ஒரு புதிய வசதியையும் உரிமையும் கொண்டு வந்திருக்கு. அதோட இந்த ட்ரிபூனல் என்கிற 3 பேர் அடங்கிய இந்த குழுவிலையும் ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கு.
சரி, இந்த ட்ரிபூனல்ங்கிறது யாரு? அதானது 3 பேர் அடங்கிய ஒரு அமைப்பு அல்லது ஒரு குழு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து 95 சட்ட ட்ரிபூனல் படி எப்படின்னா, அதானது ஒரு ஓய்வு பெற்ற அல்லது தற்போது வேலையில் இருக்கின்ற ஒரு நீதிபதியாக இருக்க வேண்டும். அவர்தான் அந்த குழுவோடைய சேர்மனாக இருப்பார். அடுத்தவர் வந்து அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் மஜிஸ்ட்ரேட் ரேங்கில் உள்ள ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரியோ இல்லை வேலையில் இருக்கிற அதிகாரியோ இருக்கலாம். மூன்றாம் அவர் வந்து இஸ்லாமிய சட்ட கற்று தேர்ந்தவராக அல்லது அதில் நிபுணத்துவம் உள்ளவராக இருக்க வேண்டும் என்கிறது தான். இந்த 3 பேர் அடங்கிய குழுவில் தான் முறையிடணும். இவர்களும் இஸ்லாமியர்களாக இருப்பார்கள். இவர்களும் வந்து waqf board சொன்னது தான் சரி அப்படின்னு சொல்லிவிட்டால் நம்மளுடைய சொத்தை நம்ம விட்டு கொடுக்க வேண்டியதான். அது ஒருபோதும் திருப்பி கிடைக்காது. அவங்க எடுக்கிறது தான் இறுதி முடிவும் கூட. மன்மோகன் சிங் அரசு வந்து மிக தெளிவாக அவர்களுக்கு சட்டம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறதுங்கிறது தான் இது மிகப்பெரிய ஆச்சரியம்.
இப்போ கொண்டு வந்த திருத்தப்படி இந்த 3 அங்கங்களில் மூன்றாவது அங்கமான இஸ்லாமிய சட்ட நிபுணத்துவம் உள்ள அங்க உறுப்பினர் இது பதவியை வந்து எடுத்து மாற்றி இருக்கிறாங்க. முதல்ல உள்ள இரண்டும் போதும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்திருக்கிறாங்க. அதற்கு பல அடிப்படை தகுதிகளும் சொல்லியிருக்காங்க.
சென்ட்ரல் வக்கஃப் கவுன்சில் இருக்கு, ஸ்டேட் waqf board இருக்கு. இதில் வந்து 95 உள்ள சட்டப்படி எப்படின்னா இதில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாமே முஸ்லிம்களாக இருக்கணும், அதில் 2 பேர் பெண்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் தற்போது கொண்டு வந்திருக்கிற திருத்தம் அப்படின்னா இதில் எல்லாருமே முஸ்லிம்களாக இல்லாமல் 2 பேர் வந்து முஸ்லீம் அல்லாதவர்களாகவும் இருக்க வேண்டும்,
2 பெண் உறுப்பினர்கள் முஸ்லீமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது.
அப்போ ஸ்டேட்டில் என்ன சொல்லுதுன்னா, அதாவது மாநில வக்கஃப் போர்டில் எப்படி யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் எல்லாருமே முஸ்லீம் உறுப்பினர்களாக அல்லாமல் 2 பேர் முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களாகவும் இருக்கணும்,
2 முஸ்லீம் பெண்மணிகள் உறுப்பினராக இருக்கணும்.
இதில் முன்னாள் எம்பிக்கள், ஜட்ஜிகள்,
முக்கியமான பிரபலமான சமூக தொண்டாற்றியவர்கள் போன்ற முஸ்லீம் அல்லாதவர்கள் இதில் உறுப்பினர்களாக இருக்க முடியும்.
மாநில வக்கஃப் போர்டில் எல்லாம் வந்து எப்படின்னா எம்பிமார், எம்எல்ஏமார்கள் அல்லது பார் கவுன்சில் அங்கமாக இருக்கிறவங்க வந்து இதில் வந்து அங்கமாக, அதாவது இந்த முஸ்லீம் அல்லாதவர்கள் 2 பேர் அப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம். கிட்டத்தட்ட 40 வகையான திருத்தங்களை கொண்டு வர முயற்சித்தாங்க. அதில் ஒரு 19 வகையான திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என்று இதில் கமெண்ட்ஸில் முறையேற்றிருக்காங்க. சரி, இதை வந்து ஒரே அடியா இவங்க வந்து இப்படி இந்த திருத்தங்களையும் மாற்றங்களையும் கொண்டு வந்தாங்களான்னு கேட்டால் அங்கே தான் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதானது எப்படின்னா கிட்டத்தட்ட இந்த சட்ட திருத்தம் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணும்போது அவங்க வந்து என்னன்னா ஒரு குழு அமைச்சாங்க. அதாவது முதல்ல சொன்ன மாதிரி
லோக்சபாயிலிருந்து ஒரு 21 பேர்,
ராஜ்யசபாவில இருந்து ஒரு 10 பேரும் சேர்ந்து ஒரு குழு அமைச்சு இந்த குழுவிடம் இதுக்குள்ள முடிவை வந்து விட்டாங்க. இந்த குழு கிட்டத்தட்ட நாடு முழுவதுமா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா சுத்தி இருக்காங்க. சுத்தி 25 ஸ்டேட் வக்கஃப் போர்டுகள்கிட்ட இருந்து கருத்துக்கள் கேட்டிருக்காங்க. 15 ஸ்டேட் கவர்மெண்ட்டுகள்கிட்ட இருந்து கருத்துக்கள் கேட்டிருக்காங்க. 5 மைனாரிட்டிஸ் கமிஷன்கள்கிட்ட இருந்து கருத்துக்கள் கேட்டிருக்காங்க. 20 அதாவது 20 மினிஸ்டர்ஸ்கிட்ட இருந்து கருத்துக்கள் கேட்டிருக்காங்க. இது தவிர 284 தனிப்பட்ட அமைப்புகள்கிட்ட இருந்து கருத்துக்கள் கேட்டிருக்காங்க. கேட்டு ஆகஸ்ட் 9, 2024 தொடங்கின இந்த கருத்து கேட்பலும் இந்த சுழலும் கிட்டத்தட்ட ஜனவரி 31, 2025 அன்னைக்கு மாண்புமிகு மக்களவை சபாநாயகரிடமிருந்து இந்த அறிக்கையை அவங்க கொடுத்தாங்க. இப்படி இவங்க பெற்ற கருத்துக்களுடைய அல்லது அறிக்கைகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 97,27,772 அறிக்கைகளை பெற்று அதை ஆராய்ச்சி செய்து தான் இந்த இப்போ வந்து அதை வந்து சட்டமாக நிறைவேற்றி இருக்கிறதா சொல்கிறாங்க. இதை பிப்ரவரி 13ஆம் தேதி இரு அவைகள்லையும் சமர்ப்பிச்சாங்க. அதுக்கு அப்புறம் தான் கடந்த வியாழக்கிழமை ராஜ்யசபாவில் வந்து கிட்டத்தட்ட 12லிருந்து 14 மணி நேரம் நன்றாக விவாதித்து இது முஸ்லீம் மக்களுக்கு ஆபத்தா, மற்ற மக்களுக்கு ஆபத்தா, முஸ்லீம் மக்களுக்கு நன்மை தருமா, மற்ற மக்களுக்கு நன்மை தருமா, இதனால நாட்டுக்கு நன்மை தருமா, இதனால என்ன பிரச்சனை என்னது, ப்ளஸ் என்னது, மைனஸ் என்னென்னலாம் நல்லா விவாதித்து பாதி ராத்திரி 2 மணி அளவில் வந்து இதை நிறைவேற்றினாருங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. ஆக இது வந்து ஒரு நாள்லேயே 2 நாள்லேயே நடந்ததல்ல, நிறைய நாடு முழுவதும் விவாதித்து இதை பற்றிய கருத்துக்கள் கேட்டு பல விஷயங்கள் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம்தான்
இதை வந்து சட்டமாக ஏற்றினதா சொல்கிறாங்க.
சரி, மேலோட்டமாக இதில் வந்து ஏற்படுகிற நன்மை என்னன்னு இவங்க எல்லாருமா சொல்கிறாங்க அப்படின்னு பொதுவாக ஒரு மேலோட்டமாக பார்த்தோம்னா, இனி வருடா வருடம் சொத்துக்கள் பற்றிய ஆவணங்கள் பற்றிய எல்லா கணக்குகளும் வருவாய் பற்றிய கணக்குகளும் தெளிவான விவரங்களை அரசுக்கு இது சமர்ப்பிக்க வேணும் அப்படிங்கிறது முதல். ரெண்டாவது வந்து அதன் சொத்துக்கள் அல்லது வருமானங்கள் செலவிட்ட வழிகள் என்னது, பயன்படுத்தப்பட்ட இடங்கள் என்னது, பயனாளிகள் யாரு, அதனால் அடைந்த பயன்கள் என்ன அப்படிங்கிற விவரங்களை எல்லாமே அரசுக்கு சமர்ப்பிக்கணும். மூணாவது, எந்த சொத்தானாலும் சரியான முறையான ஆவணங்களை காட்டி அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். மட்டும் இல்லை, ஒரு இறந்தவருடையோ இல்லைன்னா இன்னொரு தெரியாத ஒரு நபருடையோ இல்லை அரசோடைய சொத்தையோ இது வந்து என்னுடைய சொத்துன்னு ஏற்றுக்க முடியாது. குறைந்தபட்சம் ஒரு நபருடைய சொத்து இருக்கணும்னா அவர் 5 வருடம் முஸ்லீமாக இருந்து வாழ்ந்து செயல்பட்டவராக இருக்கணும். அப்போ தான் அவருடைய சொத்தை வந்து இந்த வகுப்பு வாரியம் தன்னுடைய தானமாக தந்ததாக ஏற்றுக்க முடியும். அல்லாமல் இறந்தவருடைய சொத்தை கூட இதை இது பண்ண முடியாது, உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இனி நாலாவது, மத்திய வகுப்பு வாரிய கவுன்சில் மற்றும் மாநில வகுப்பு வாரிய போர்டில் உள்ள அங்கங்கள் சரியானவர்களாக இருக்க வேணும். இல்லைன்னா அவங்களுடைய தகுதி இழப்பு செய்யவோ அல்லனா வேற ஏதாவது அவர்களுடைய நடவடிக்கை எடுக்கவோ முடியும். முன்பு போல இது ஒரு சிலர் மட்டும் பராமரித்து அவங்களுடைய சுயநலத்திற்கு செயல்படுத்த முடியாது. அப்படி ஏழை பாளையங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. 5, பெண் பிள்ளைகளின் பரம்பரை உரிமைகள் உறுதி செய்யப்பட வேணும். அது முதல்ல சொன்ன மாதிரி அதான ஒரு வகுப்பு வாரியத்துக்கு எழுதி வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட சொத்து சதவீத சொத்துடைய வருமானம் வந்து கிடைச்சிட்டு இருக்கும்போது அவர் இறந்துட்டா அவருக்கு ஆம்பளை இருந்தால் தொடர்ந்து கிடைக்கும், பொம்பளைங்களுக்குன்னா அந்த உரிமை இல்லை அப்படின்னு ஒரு நிலைமை இருந்ததா சொல்கிறாங்க. அது அந்த அது வந்து பெண் பிள்ளைங்களுக்கு அந்த உரிமை பரம்பரையாக கிடைக்கணும், அதுதான் அந்த பரம்பரை உரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது, நிர்வாகம் வரவு செலவுகளை வெளிப்படையாக வைத்திருக்கணும் எல்லா நேரத்திலையும். அதாவது எந்த சொத்து இவ்வளவு வருமானம் வருது, அந்த வருமானத்தை நாங்கள் இந்த இந்த விஷயத்துக்காக இங்கே இங்கே இந்த இப்படி இப்படி செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெளிவான ஒரு வரைவு வெளிப்படையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 7, வகுப்பு வாரிய சொத்துக்கள் அதன் உண்மையான நோக்கத்திற்காக முஸ்லீம் சமுதாய அடிமட்ட மக்களின் வாழ்க்கை மேம்பாட்டிற்கும் விதவைகள் மறுவாழ்விற்கும் கல்வி மேம்பாட்டிற்கும் அவர்களுடைய மருத்துவ வசதிகளுக்கும் மற்றும் ஏழை எளிய மக்களின் அதாவது முஸ்லீம் மக்களின் பயன்பாட்டிற்கும் பொது நலத்திற்கும் பயன்படுகிறது என்பதை உறுதி செய்ய வேண்டும். அதாவது அது எந்த நோக்கத்திற்காக தானம் பண்ணவங்க பண்ணாங்களோ அந்த நோக்கம் சரியா செய்யப்படுது அப்படின்னு உறுதி செய்யப்பட வேண்டும் என்கிறதையே மட்டும் இல்லை, செய்யப்படும் இனி அப்படின்னு இந்த அரசு சொல்லுது. அடுத்து, வெறும் நம்பிக்கையோட அடிப்படையிலேயோ சந்தேகத்தின் பேர்லேயோ இனி எந்த சொத்துக்களையும் வகுப்பு வாரியம் இது எங்களுடைய வகுப்பு வாரியத்துடைய சொத்துன்னு உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்றது.
அது அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னி வகுப்பு வாரியம் கைவசம் வைத்திருக்கிற சொத்திற்கு தகுந்த ஆவணங்களையும் அதோடைய சரியாக பராமரிப்பதையும் எல்லாம் உறுதி செய்யணும். அல்லாமல் நீங்கள் ஆவணம் இல்லாமல் வெறும் பேச்சிலேயோ நம்பிக்கையின் அடிப்படையிலேயோ சொத்துக்களை வந்து எடுத்து வச்சுக்க முடியாது, அப்படி இன்னி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 5 வருடமாவது முஸ்லீமாக வாழ்ந்தவர் மட்டுமே தானம் செய்யப்படணும், அவங்களுடைய சொத்து மட்டுமே வகுப்பு வாரிய சொத்தாக அங்கீகரிக்கப்படும் அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் வந்து முதல்ல வரைவில் கொண்டு வரப்பட்டது. இவை எல்லாமே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதாங்கிறது வந்து இனி சட்டமாக நிறைவேற்றினதுக்கப்புறம் இனி வந்து அது தெளிவாக தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த வந்து வக்கஃப் வாரிய சட்டம் வந்து நமக்கு சாதகம் பாதகம், அது திருத்தம் தேவையா தேவையில்லைங்கிறத பற்றி ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
இது யாரையும் குற்றமோ குறையோ சொல்வதற்காக அல்ல, இது வந்து நம்மளுடைய ஒரு தகவலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். இனி ஒரு தகவலோடு மீண்டும் சந்திப்போம்.